Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய வியாழக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் வந்து நீங்கள் எல்லோரும் வந்து கண்டிப்பாக ஒரு ஆலய வழிபாட்டுக்கு போகும்போது இன்னும் கூட சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய சிறந்த நாள். கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாடை மேற்கொள்ளும் போது இன்னும் கூட சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம குரு பயிற்சி பலன்கள் போட்டிருந்தோம். நிறைய ரெஸ்பான்சிபிள் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். நம்ம எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து அதை நம்ம அதை எழுதி கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்குறோமோ, நம்ம கணிச்சு கொண்டு வந்து சேர்க்குறோமோ, அதை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம என்ன தான் வந்து நம்ம ஜோதிடம் படித்தாலும் அதை கையில் நோட் பண்ணால் மட்டும்தான் அதை நம்மளால் ப்ராப்பராக டெலிவரி பண்ண முடியும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம அதை எழுதி கொண்டு வர, வேறு ஒன்றுமே இல்லை, வேறு ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு க ஒரு கணிப்புங்கிறது நமக்கு எழுதி கொண்டு வந்தால் மட்டும்தான் அதை ப்ராப்பராக டிஸ்கஷன் பண்ண முடியும், கரெக்டாக வந்து உங்கள்கிட்ட சேர்க்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான பார்க்க போகிறோம். அதேமாதிரி நேற்று கு குரு பயிற்சி பலன்கள் நிறைய பேர் போ போட்டிருந்தோம் இல்லையா, அதில் நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருந்தது. திரும்பவும் சொல்கிறேன், நல்லா நன்றி. கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் அடுத்தடுத்து ராகு கேது பயிற்சிகள், அதே மாதிரி உங்களுக்கு வந்து சனி பயிற்சிகளாக நம்ம கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்ம சேனல்லே போடுவோம் கண்டிப்பாக. சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம், அதில் பார்த்தலாம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு, ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி மாற்றங்கள் நிகழும் நாளாகும். அதே மாதிரி ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதாவது நீங்களுடைய வேலைகளில் நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக மே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யாராவது பணி மாற்றம், பணியிட மாற்றங்கள், மற்றபடி ஏதாவது மேலிடத்து மேலுடைய சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது இன்றைய நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. பணி சார்ந்த விஷயங்களில் இன்றைய நாள் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைய பார்வை வந்து பெரிய பெரிய ஆளுங்களுடைய பார்வை உங்கள் மேலே பதியறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இன்றைய நாள் வந்து மேலதிகாரிகளுடைய சொல் பேச்சை கேட்டு நீங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்த கட்டமாக நீங்கள் அந்த பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க கட்டாயமாக மேசராசிக்காரவங்க கொஞ்சம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஆண்மைத்தன்மை உடையவர்கள், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ஏன்னா சூ சூரிய பகவானே வந்து உங்களோட சு உச்சம் பெறும்போது நீங்கள் கொஞ்சம் ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு ராசிக்காரவங்க தான். கண்டிப்பாக உங்களுடைய தன்மை தோரணை எல்லாமே கொஞ்சம் மதிக்கத்தக்க தோரணையாக தான் இருக்கும் எப்பயுமே. சரிங்களா? ஏன்னா அது மேச ராசிங்கிறதுனால சொல்கிறேன். ஏன்னா காலப்புருஷனுக்கு முதலாவது ராசி இல்லையா, அதனால். சரிங்க. அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய மாற்றங்கள் நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வரும். இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கடாட்சரம் கிடைக்கிறதுனால கட்டாயமாக உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரி, அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூணு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் இளம் ஆரஞ்சு. சரிங்களா? இந்த நாளை பார்த்தீங்கன்னா அனுபவங்கள் செயல்பட அனுபவங்களை செயல்படுத்த வேண்டிய நாளாக, அதாவது உங்களுடைய அனுபவங்களை வந்து செயல்படுத்த வேண்டிய நாளாக இருக்குது. சரிங்களா? உங்களுடைய உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை இன்றைய நாளில் நீங்கள் செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேச்சுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரயம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பேச்சுக்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
தப்பி தவறி கூட நீங்கள் வேறு மாதிரி எதுவும் பேசிடக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி விரயங்கள் கட்டாயமாக உண்டாகும், நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இன்றைய நாள் மட்டும்தான், பட் நாளைக்கெல்லாம் இல்லை. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி ஆறு ப்ளஸ் ஒன்பது உங்களுக்கு தான் குரு பகவானுடைய தயவு தேவைப்படுது. நீங்கள் கட்டாயமாக போனீங்கன்னா குரு பகவானை வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்றைய நாள் நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால நிறைய பணங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி வந்து வேறு வேறு விதமாக உங்களை ட்ரீட் பண்ணுறதுக்கான ஆட்கள் அதான் நம்ம நல்லா இருந்தால் அடுத்தவங்களுக்கு பிடிக்காது இல்லையா? அப்போ நமக்கு பிடிக்குமா? பிடிக்காது தானே. ஒரு நாங்கள் நல்லா இருந்தோம்னா நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லா இருக்க பிடிக்கவே பிடிக்காது. அப்போ அவங்க ஏதாவது ஒன்று பண்ணி உங்களை கீழே இறக்கணுங்கிற முயற்சியை மேற்கொள்வாங்க. அதுலேருந்து நீங்கள் சுதாரிச்சுக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? உங்களுக்கு நல்லா இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஏற்றி விட்றக்கெல்லாம் ஆளுங்க இருக்க மாட்டாங்க. இறக்கி விட்றதுக்கு தான் நிறைய ஆளுங்க இருப்பாங்க. என்ன நமக்கு முன்னாடி இவன் மேலே போகிறானே, இவனெல்லாம் போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அந்த மாதிரி இறக்கி விட்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு பகவானுடைய அனுகிரகத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கட்டாயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ரெண்டாம் இடத்துல குரு பகவானுங்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு மாற்றங்க. ஏன்னா ரெண்டாம் குரு பகவானுங்கிறது உங்களுக்கு வருமான தானம் இல்லையா? உங்களுக்கு வந்து வருமானாதிபதி, தனாதிபதி தனாதிபதி வந்து இரண்டாம் இடம், ராசிக்கு இரண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். அப்போ வந்து நீங்கள் கட்டாயமாக உங்களுக்கு பண வசதி, பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். ஆனால் இருந்தாலும் பொறாமையினால் உங்களை இறக்கி விடப்படுறக்கும், வீண் பேச்சுக்களை உங்களை வாயப்பிடிங்க உங்களை வம்புழுக்கிறதுக்கும் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. அதனால் தயவுசெய்து அதை நீங்கள் கவனமாக இருங்க. நீங்கள் உயர்ந்தவன் உங்கள் மனசுக்குள்ளே இருந்தால் மட்டும் போதும், நம்ம வெளியில் காட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரிஷபராசிக்காரவங்களுக்கு நான் திரும்ப சொல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் உயர்ந்தவன்னு உங்கள் மனசுக்குள்ளே இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா எப்பயுமே வந்து உங்களுக்கு இடபராசிக்காரவங்க ரிஷபராசிக்காரவங்க வந்து ஒரு நல்ல ஒரு என்ன ஒரு நாகரிகமாக நடந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட செயல்படக்கூடிய ஒரு நல்ல மனிதர்கள். சரிங்களா? நல்லா பிரகாசமாக மூஞ்சியும் நல்லா செழிப்பான ஒரு எண்ணங்களும் மேலோங்கக்கூடிய ஆளுங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய பேர் பொறாமப்படத்தான் செய்வாங்க. அதனால் நீங்கள் அதை வரி பண்ணிக்காதீங்க. கட்டாயமாக நீங்கள் அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. குரு பகவானுடைய ஆசி நீங்கள் கண்டிப்பாக பெ பெற்றிருக்குங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு, வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூட்சமங்களை அறியும் நாளாகும், தெளிவு பிறக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாள் வந்து நல்ல ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு வித்தியாசமான அனுபவங்கள் நிறையா கிடைக்கும், புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வரைக்கும் இல்லாத ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். ஏதாவது புதுசாக கற்றுக்கிறதுக்கும், புதுசாக வந்து செய்கிறக்கும், புது விஷயத்தில் நீங்கள் புகுத்திக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இன்றைய நாளில் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ரொம்ப தெளிவாக ஆராய்ந்து நீங்கள் முடிவெடுக்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். நீங்கள் தெளிவாக பார்த்துக்கங்க. சரிங்களா? அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் செல்வங்கள் வரைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நற்குணங்கள் நீங்கள் பேச்சிலேயே வந்து நிறைய பேரை மடக்கி அவங்களுடைய வியாபாரமாகட்டும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் நீங்கள் நுட்பங்கள் அறிவிற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பகவான் வந்து குணத்துக்காரகன். சரிங்களா? குணத்துக்கும் காரகன், பணத்துக்கும் காரகன். சரிங்களா? அப்போ உங்களுடைய குணநலங்களில் கட்டாயமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஒரு ஞானி போல் செயல்பட வைப்பார்னு வச்சுங்களேன். நீங்கள் வந்து ஒரு ஞானி போல் உங்களுக்கு செயல்பட வைப்பார். எல்லாத்துலேயுமே அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய யோசனையாகட்டும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய செயலாகட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த குரு பகவான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். சரிங்களா? அதை நீங்கள் ஏற்றுக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. வாய்ப்புகள் அதிகரிக்கும், சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள், தெளிவு பிறக்கும். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு பகை வீடாக இருந்தாலும் உங்களுக்கு குரு பகவான் எங்கே பார்த்தாலும் நன்மை தான் செய்வார். சரிங்களா? அதில் மாற்றமே இல்லை, பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ஏழு சாரி ரெண்டு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஏன்னா பகை வீட்டில் குரு பகவான் இருக்கிறது கோச்சார குரு இருந்தாலும் பரவாயில்ல, ஜென்ம குரு தான் இருக்கக்கூடாது, கோச்சார குரு பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து தெளிவாக நடந்துக்குங்க. ஒரு என்ன சொல்கிறது, வேறு மாதிரியான எந்த விஷயத்துலையும் ஈடுபடாமல் நீங்கள் அவர் என்ன, அவர் உங்கள் மனநிலை என்ன சொல்லுதோ, உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. அதுதான் இந்த இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தும். ஏன்னா மன ரீதியாகவும் உங்களை மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு குரு பகவான் காத்திருக்கிறார். அதனால தான் தெளிவாக சொல்கிறேன், புரியுங்களா? உங்களுக்கு உடல் ரீதியாக மட்டும் இல்லை, மன ரீதியாகவும் குரு பகவான் உங்களுடைய மாற்றங்களை ஏற்படுத்துவார். சரிங்களா? அதே மாதிரி இடபம் சாரி கடகம், கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு தருணமாக இருக்குது. அதே மாதிரி நெருக்கங்கள் அறையும் நெருக்கங்கள் மறையும் நாளாகும். அதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? குறையும் நாளாகவும் இருக்குது. சின்ன சின்ன நெருக்கமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் நம்மள்கிட்ட நம்மள்கிட்ட இருக்கிற கெட்ட கெட்ட விஷயங்கள், நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு நல்லதாக போடும், அடுத்தவங்களுக்கு அது வேறு மாதிரி போடும். அந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்துங்க. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்தில், மற்ற விஷயத்தில் இல்லை, உங்களுடைய நட்பு விஷயத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ரொம்ப நாள் பழக்கமாக இருந்தாலும் சில விஷயங்கள்ல கொஞ்சம் மறைமுகமாக சொல்கிறேன், ஒரு சில விஷயங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே ஏன் தெரியுமா இந்த கடகராசி சொல்கிறேன், கடகராசிக்காரவங்க ரொம்ப எமோஷனலான டைப். சரிங்களா? யார் எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க, எதை சொன்னாலும் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட அழுதுகிட்டு கண்ணை கசக்கிட்டு கடக கண்ணை கசக்கிட்டு யாராவது வந்து நின்னாங்கன்னா போதும், உடனே அவங்களுக்கு அவங்களுக்காக கட ஏழு கடல் ஏழு மலைக்கு அந்த பக்கம் என்ன இருந்தாலும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு டைப் வந்து கடகராசிக்காரவங்க. அந்த கடகராசிக்காரவங்களுடைய வீக்னஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கக்கிட்ட யாராவது வந்து ரொம்ப ஒரு இலகன மாதிரி பேசுனாங்கன்னா போதும், கடகராசிக்காரவங்க சரண்டர் ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களில் உங்களை அப்படி வச்சு ஏமாற்றி நிறைய பேர் உங்களை நல்லது நல்லது பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு நல்லது நினச்சிருப்பாங்களே தவிர உங்களை வந்து ம இப்படி தான் பண்ணுவாங்க. அதனால சொல்கிறேன், உங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க நிறைய பேர். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை திரும்ப சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாலும் அது விரயத்தில் இருக்கிறார், அது முதல்ல பார்த்துக்கணும். புரியுதுங்களா? உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாலும் அவர் விரய குருவாக இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல விரய குருவாக இருக்கார். அதனால் வந்து நம்ம அதை சொல்லக்கூடிய விஷயங்களும் கொஞ்சம் பொ பொறுத்துக்குங்க. எப்பயுமே வந்து நீங்கள் வந்து இந்த யாராவது உங்களை வந்து எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள்ட்டேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் உங்களுக்கு நீலம். சரிங்களா? உங்களுக்கு வந்து அஞ்சு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர். ஏன் உங்கள் அம்மா கூட உங்களை கூட யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ஏன்னா தாய் பாசம் வந்து கண்ணை மறைக்குன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்கிறேன். ஏன்னா கடகராசிக்காரவங்க தாய் மேலே பயங்கரமான பற்று உள்ளவங்களாக இருப்பாங்க. ஒரு ராசி பிரகாரம் ஒரு சில பேருக்கு அப்படி இருக்கும். ஆனால் ஒரு ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமாவே கடகராசிக்காரவங்க எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு உணர்ச்சி வசம் அதிகமாக படக்கூடிய ஒரு நாள். சரிங்க. அதே மாதிரி சிம்மம், சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் சாம்பல். சரிங்களா? வெளிப்படை ஆமாம் ஓகே. வெளி பழக்க வழக்கங்கள் வந்து உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி புரிதல் அதிகரிக்கும் நாளாகவும் கவலைகள் தீர்ந்து போகும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாள் சிம்மராசிக்காரவங்களுக்கு. இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும்போது கட்டாயமாக நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். தொழில் ரீதியான லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நிறைய கஷ்டங்கள், அதாவது அஷ்டம சனி நடந்தாலும் உங்களுக்கு நிறைய கஷ்டத்தில் தான் இருப்பீங்க. ஏன்னா உலகத்திலே வந்து நீங்கள் ஜென்ம சென்ம சனிக்கு அடுத்து வந்து உங்களுக்கு அஷ்டம சனி வந்து ரொம்ப மோசமான ஒரு சனி. அதை வந்து நம்ம சந்திக்கும் போது நம்முடைய பாவ புண்ணியங்கள் என்னெல்லாம் நம்ம பாவம் பண்ணியிருக்கோமோ அதையெல்லாம் தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஜென்ம சனி அஷ்டம சனி காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப. ஆனால் இருந்தாலும் சிம்ம ராசிக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ண முடியாது. ஆனால் இருந்தாலும் ரொம்ப பகை வீடு இல்லையா? எப்பயுமே வந்து சனி பகவானுக்கும் சிம்மத்துக்கும் ஆகாது, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் தாக்கங்கள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பண ரீதியான கஷ்டத்தை நான் குறைச்சிட்றேன்ப்பா, மன ரீதியான கஷ்டத்தை அனுபவிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. பண ரீதியான கஷ்டத்தை அவர் ஓரளவுக்கு பார்த்துக்கிட்டாலும் உங்களுக்கு மன ரீதியான கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அஷ்டம சனி காலத்தில் இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயந்தான், இதில் ஒன்றுமே பண்ண முடியாது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? பண ரீதியான கஷ்டத்தை குரு பகவான் பார்த்துக்குவார், மன ரீதியான கஷ்டத்தை நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லிடுவோம். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியான நிறம் சாம்பல். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒன்று ஒன்றுமே சொல்கிறேங்க, நீங்கள் நல்லா போய் சிவனை வழிபடுங்க, சாச்சாங்கமாக விழுந்து வழிபடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு சிறப்பு. சிம்மம் வந்து சூரியன், சூரியனுக்கு வந்து சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி கால பைரவர் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உங்களுக்கு இவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நரசிம்மர் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதெல்லாம் வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு தாக்கங்கள் கொஞ்சம் மன ரீதியான தாக்கங்களை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
நீங்கள் வந்து இந்த உங்களுடைய அதிதேவதையை பிடிச்சிக்கிட்டீங்கனாலே போதும், கட்டாயமாக உங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கும். நீங்கள் பாருங்கள். சரி, நரசிம்மரை வழிபடலாம், நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். சரிங்க, அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு குரு பகவான் வழிபாடு கூட உங்களுக்கு ஒரு நிம்மதி கொடுக்கும். சரிங்க, அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தடைகள் குறையும் நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் அதே மாதிரி வருமானங்கள் ஏற்படும் நாளாக, வருமானங்கள் உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனைகள் எல்லாமே குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கன்னிராசிக்காரவங்களுக்கு. கன்னிராசிக்காரவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக தான் இருக்குது கண்டிப்பாக. இவங்களுக்கு என்னென்னா கன்னிராசிக்காரவங்களுக்கு என்னென்னா ஒரு நிலையாக இருக்க மாட்டாங்க, டக்கு டக்குன்னு மாறிட்டே இருப்பாங்க. ஒரே மாதிரியான நிலமா இருக்காது. அவங்க அவருடைய ராசியே அப்படி, வேறு ஒன்றுமே பண்ண முடியாது அதை. ஏன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அது அந்த ராசியே அப்படி தான். கன்னிராசிக்காரவங்க இப்படி ஒரு கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி நல்ல நிலமையில இருப்பாங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் வேறு மாதிரி இருப்பாங்க. இது வந்து இந்த ராசியினுடைய தன்மை, இதை யாருமே மாற்ற முடியாது. ஒரு மணிக்கு ஒரு யோசனை, மணிக்கு ஒரு புத்திங்கிற மாதிரி மாறிட்டே இருப்பாங்க. மாற்றத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு ராசியாகவும் கன்னிராசி தான் இருக்குது. அதே மாதிரி படிப்புக்கு காரகன் அப்படிங்கிறதும் கன்னிராசி தான். படிப்புனா குரு பகவான், இது புதனுடைய காரகம் தான் படிப்பு. இந்த கன்னி கன்னி ராசிலையும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு மிதுன ராசிலையும் சரி, ஒரு கிரகம் பலமாக ஆயிருச்சு அப்படின்னா அவங்க மிகப்பெரிய ஒரு அறிவாளியாக இருப்பாங்க, அறிவு ஜீவியாக இருப்பாங்க. அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? மிக உயர்ந்த காரகத்துவமான படிப்பு, டீச்சிங், மிகப்பெரிய அறிவு சார்ந்த விஷயங்கள், விஞ்ஞானிகள் எல்லாமே வந்து வந்து உருவாகிறது இந்த கன்னியும் அந்த மிதுனத்தையும் தான். சரிங்களா? அப்படியேப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு ராசி தான் கன்னி ராசி. சரிங்களா? ஆனால் மாற்றத்துக்குரிய ம ராசி தொடர்ந்து மாறிட்டே இருக்கும், ஒரு நிலையான ஒரு மாதிரி இருக்காது, மாறிட்டே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசி நிறம் பச்சை. சரிங்க? தடைகள் குறையும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி ஆறு எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் ஆகாய நீலம், முயற்சிகள் கைகூடும் நாளாகவும் அதே மாதிரி லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மதிப்பு மிக்க நாளாக இந்த நாள் இருக்குது. உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ஒத்துழைப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் உங்களுக்கு வெண்மஞ்சள். சரிங்களா? சாரி, ஆகாய நீலம். சரிங்களா? உங்களுக்கு வந்து மூணு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் வெண்மஞ்சள். சரிங்களா? கருத்து வேறுபாடுகளை குறைக்கவும் அதே மாதிரி வந்து மதிப்பு மிக்க நாளாகவும் அறிமுகங்கள் கிடைக்கும், புதிய அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்குது. நீங்கள் வந்து விருச்சக ராசிக்காரவங்க வந்து அதிகமாக வந்து இந்த கோபப்படுறதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சகம்னு எடுத்துக்கிட்டாலே கோபம் தான் அதிகமாக வரும். என்ன சொல்கிறது, புடிவாதம் குணமும் கோபமும் அதிகமாக இருக்கும். நீங்கள் நீங்கள் வந்து நிறையா பேர் நம்ம சொல்ல சொல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கோ கோபம் வந்து கட்டுப்படுத்த முடியாத கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு ராசின்னா அது வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசி தான். ஏன்னா விருச்சக ராசிக்காரவங்க நிறைய பேர் கோபத்தினாலே நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க.
இந்த இந்த காலகட்டங்களில் குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு நல்ல ஒரு குணத்தை ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்குங்க. கட்டாயமாக உங்களுக்கு இன்றைய குரு பயிற்சிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஒரு வருஷம் குரு பயிற்சிங்கிறது உங்களுக்கும் ஒரு சூப்பரான மேன்மையான பலன்களை தரும் கண்டிப்பாக. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான ராம் நம்பராக இருக்கும். அதே மாதிரி தனுசு தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? கவனமாக இருக்க வேண்டிய நாளாகும். அதே மாதிரி விரயங்கள் ஏற்படும் நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் அஷ்டமத்துக்கு போயிட்டார், அஷ்டம குருவாக மாறிட்டார் இல்லையா? அப்போ வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கெடுதலாக இருந்தாலும் உங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய அளவுக்கு கெடுதல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சொந்த வீடு சொந்த வீட்டு பார்வையில் இருக்கிறதுனால அது அந்த அளவுக்கு கெடுதல் இருக்காது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நான்காம் இடத்து சனி பகவான் வேறு இருக்கார் இல்லையா? அர்த்தார்ஜுன சனி. சரிங்களா? அப்போ அதுவும் நம்ம கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படுத்தும், அதுலேயும் கொஞ்சம் தாக்கங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அர்த்தார்ஜுன சனின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? அதே மாதிரி ஏழு ப்ளஸ் அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மகரம். மகரத்து வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் குழப்பங்கள் குறையும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் ஆலய வழிபாடு மேற்கொள்ளும் போது உங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன தடைகள்லாம் உங்களுக்கு விலகி இன்றைய நாள் ஒரு சுபத்துவமான நாளாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்கும் இன்றைய நாள். மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ப்ளஸ் மூணு. இந்த மகர ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்களாவே சேர்ந்து எடுத்துக்குவாங்க, அவங்களாவே கையில் எடுத்துக்குவாங்க. இப்போ எனக்கு என்னை அடிக்கணும் அப்படின்னா உங்களை நீங்கள் நீங்கள் வந்து என்னை அடிக்கணும், நீ நீயாக வந்து என்னை அடின்னு சொன்னால் தான் அடிப்பாங்க, அடிப்பாங்க. அவங்க சாய்ஸ் அவங்க கணக்குலேயே முடிச்சுக்குவாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ அவ ஒருத்தன் வந்து என்னை அடிக்கணும்னா நாமளாக போய் வாலண்டியராக அடிங்கன்னு சொன்னால் தான் உண்டு. அதை மீறி வந்து வேறு யாரும் அவங்களை அடிக்கவும் முடியாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ராசி கூட தன்மை அப்படி. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், வாலண்டியராக போய் நாமளாக அடி வாங்குவோமே தவிர எவனும் நம்மளை வந்து அடிக்க மாட்டான். அந்த மாதிரி தான். சரிங்களா? அடுத்து வந்து கும்பம். கும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் நீலம். மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாகவும் புதுமையான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் கும்பராசிக்காரவங்களுக்கு. கும்பராசி பொறுத்தவரைக்கும் இன்றைக்கி ஒரு சூப்பரான மேன்மையான உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து சூப்பராக வந்து ஒரு நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கிறார். கண்டிப்பாக இந்த டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது வீடு, வண்டி, வாகன சேர்க்கை, இந்த மாதிரி கல்யாணம், திருமண தடைகள் இதெல்லாம் நீங்கள் நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கார். கண்டிப்பாக அதுவும் நீங்கள் வாங்குறதுக்கும் ரெடியாக இருந்தீங்கன்னா போதும். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மேன்மையான பலன்கள் குரு பகவான் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு செய்கிற காத்திருக்கு சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திறமைகள் புது திறமைகள் மேலோங்கும் நாளாகும், புதுமையான ஒரு நாளாகும். அதே மாதிரி சில விஷயங்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பண வரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நாளில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குறதுலையும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் போகும்போது உங்களுக்கு ஒரு சிறப்பாக தாய் வழி சொத்துக்கள், தாய் வழி வருமானம், தாய் வழி சம்பந்தமான விஷயங்கள், உற்றார் உறவினரோட இணக்கங்கள் நல்லா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் அந்த அஷ்டம சனி நடந்தாலும் நமக்கு ஜென்ம சனி நடந்தாலும் நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் குரு பகவானுடைய தாக்கம் தாக்கத்தினால கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு மூணு ப்ளஸ் ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ கொடுத்துருக்க பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான குரு பயிற்சி பலன்களுக்கு சேர்த்த மாதிரியே கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கட்டாயமாக மேம்படும். ஏன்னா நம்ம வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக படிச்சுட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டும்தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக படிச்சுட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் நைட்டு டே நைட்டாக இருந்தாலும் உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்காக தான் படிக்கிறோம். இதை வச்சு நம்மளால் ஏதாவது சாதிக்க முடியுமான்றதையும் பார்ப்போம். கண்டிப்பாக. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.